எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர்ல இருக்க பள்ளியக்கரஹாரத்துலேருந்து தென்பெரம்பூர் போகிற வழியில ஆற்று ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருக்க அந்த ஆற்று ஓரத்துலேயே ஒரு ஆவுடை இருந்தது. இந்த வழியாக நம்ம போயிட்டு இருக்கும்போது எதேர்ச்சியாக தான் நம்ம பார்த்தோம். இது பார்க்குறதுக்கு ஆவுடை மாதிரி இருக்குது. பட் வெளில போனவங்கள்ட்ட கேட்டப்போ இது ஆவுடையா என்னன்னு தெரியலமான்னு சொன்னாங்க. ஸோ எதுக்கும் நம்ம அது ஆவுடை தானா அப்படின்றத போய் பார்க்கலாம் வாங்க.
அந்த காலை ஊன்ற மாதிரி தான் இருக்கும்.
பாரு கல்
ம்.
இங்கே பார்த்தீங்களா, ரோட்டு ஓரத்துலேயே இந்த கோயிலில் யூஸ் பண்ணுவாங்கள்ல, நம்ம பார்த்துருப்போம்ல சின்ன சின்ன கல்லாக தட்டை செங்கற்கள், அந்த மாதிரி கல் இருக்குங்க. பார்ப்போம் எப்படி இருக்கு. இது என்னப்பா இறங்கிட முடியுமா?
கொஞ்சம் தாண்டி போ.
இறங்கிறது கஷ்டம் போல. ஏதோ இங்கே இறங்கலாம் போல. இந்த வழியா
அங்கேயும் வழுக்கும் தான்.
நான் இப்படி இறங்கிடுவோமா? இந்த வழியாக இறங்க. நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ கல் கிடக்கு பாருங்க. அங்கே பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ கல் கிடக்குன்னு.
காலை பத்திரம்.
கால் காயமாக, கால் இன்னும் ஆறவே இல்லையா, கால் காயமாக வேற இருக்கு. அது கூட தான் சேர்ந்து போகிற மாதிரி இருக்கு.
இப்படி. ம்.
ஏய் பார்த்து, எரியுது கால்.
இந்த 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 இப்படி அப்படி பேசிட்டே போகிறேன், பேசிட்டே போகிறேன்.
பார்த்துவா. பார்த்தீங்களா கீழெல்லாம் பாருங்கங்க, எவ்வளவு கற்கள் வந்துட்டு கிடக்கு பார்த்தீங்களா. சின்ன சின்னதாக அவ்வளோ கல் கிடக்குங்க. நாங்கள் இது பிடிங்க பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ சின்னோண்டா இருக்கு அந்த தட்டை செங்கற்கள் பாருங்க. எல்லாமே பாசி பிடிச்சி போய் அந்த மாதிரி கிடக்கு. இந்த வாய்க்கால் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கல்லாக தான் நிறைஞ்சு கிடக்கு. பாருங்க, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும் போல. பாருங்க. ஏய் ஆவுடையே தான்ப்பா, நல்ல பெரிய சிவலிங்கத்தோட ஆவுடை. இங்க பாருங்க, பார்த்தீங்களா கருங்கல் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இதோட அந்த உள்ள இருக்க லிங்கம் இது எப்படி தெரியுமா இருக்கு உங்களுக்கு? சிவன் இருக்கக்கூடிய அந்த இடம் ஹெக்ஸாகோனல் ஷேப்ல வந்துட்டு இருக்குங்க. இதோட வட்டமே பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
வேற மாதிரி இருக்கு. இப்போ ஆவுடை இங்கே கிடக்கு அப்படின்னா இது மேலே இருந்த அந்த சிவனோட லிங்கம் அது என்னன்னு தெரியல. பாருங்க, இந்த இடத்தோட புதைந்து பாருங்க, தண்ணி இங்கே போகுது பாருங்க, இதோட புதஞ்சிருக்கு பாருங்க. தோண்டுனா எடுத்துடலாம் போலப்பா. ஆ கால், ஐயோ எரியுது காலு. பரவாயில்ல, வாங்க தோண்டி என்னன்றதை பார்த்துருவோம். ஏய் எவ்வளோ பெருசு பாரு. இவ்வளோ நாள் இந்த ஆற்றுல தண்ணி வரலங்க. அப்போ வந்திருந்தா கூட மேபி நம்ம தோண்டி ஈஸியாக எடுத்துருந்துருக்கலாம் போல. ஆற்றுல தண்ணி வந்ததுக்கு அதுக்கும் நல்லா உள்ள புதஞ்சு போய் கிடக்கு. வாய்ப்பே இல்லை போல. பார்த்தீங்களா? ஏ உள்ள போகுதுப்பா. இங்க பாருங்க, இதோட இந்த அங்குலம் எவ்வளோ பெருமா இருக்கு. இந்த இடம் சிவன் வச்சு அதுக்கு கீழே இந்த ஆவடை முடிகிற இடம் இருக்கு பார்த்தீங்களா? தண்ணி ஊத்துறதுக்கான இடம். அதோட சைஸு இவ்வளோக்கு இருக்கு. அந்த சைஸு அதுக்கு கீழே இன்னும் போகுது பாருங்க, உள்ள போயிட்டே இருக்கு ஆழம். ஆக்சுவலி இங்கே வாங்க, இங்கே வந்து காட்டுங்களேன், உங்களுக்கு ஷேப் நல்லாவே தெரியும். இந்த பாருங்க, இதோ இங்க பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லி. இங்கேருந்து ஆரம்பிக்குதா ஒரு பெரிய வட்ட சைஸுங்க. வட்ட சைஸ் இருக்கக்கூடிய இந்த ஆவுடை அந்த சிவனுக்கு தண்ணி ஊற்றுனாக்கா வழிஞ்சு ஓடும்ல, அது வந்து உடஞ்சிருச்சு. நடுவில் இருக்கக்கூடிய சிவனுக்கான அந்த லிங்கம் இருக்கக்கூடிய இடம் அது இல்லை. பட் இதுக்குள்ளே நம்ம கை வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, உள்ளே வந்து ஆழம் போகுது. அப்போ வந்து இது எவ்வளோ பெரிய சிவலிங்கமாக இருந்திருக்கும், இருந்து உள்ளே புதஞ்சிருக்கு. இந்த மாதிரி எவ்வளவோ பொக்கிஷங்கள் அந்த காலத்தில் நமக்காக உருவாக்கி வச்சது எல்லாமே இந்த மாதிரி ரோட்டோரத்தில் தான் கிடக்கு.
ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால்.
நானும் இதோ அவ்வளோ தூரத்துக்கு சும்மா வெறும் கையிலே நோண்டி பார்த்தேன். ஆனால் அது உள்ளே பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது, ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டே இருக்குது.
இதில் வந்து அந்த லிங்கத்தடியை மட்டும் தாங்க காணும். மீதி அடிபாகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவுடையாவே சேர்த்து அடிபாகம் முழுக்க இந்த இடத்துல புதஞ்சிருக்கு. மேபி இப்போ நம்ம நிற்கிற இந்த இடம் ஒரு பெரிய கோயிலாகவே இருந்திருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு இடத்துலேருந்து கூட அடித்து வந்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ வெயிட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆவுடை அடித்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குமான்றது எனக்கு டவுட்டு தான். மேபி இங்கே சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு பெரிய கோயில் இருந்திருக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆவுடை, இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இருந்திருக்குனாக்க அப்போ அந்த கோயில் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்.
இது தெரியாது.
இது எப்படி சொல்கிறதுன்னா எனக்கு தெரியலங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்படி கேட்பாரற்று வாய்க்கால் ஓரத்தில் கிடக்கிறது பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நானும் இந்த இடத்த இதை வந்து எப்படியாவது வெளில எடுக்கலாமான்னு ட்ரை பண்ணேன், ஆனால் சுத்தமாக முடியல. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். வேறு இந்த இடத்துல தண்ணி வந்து நின்றுச்சு அப்படின்னாக்கா, தண்ணி வர்றது நின்றுச்சு அப்படின்னாக்கா வேறு ஏதாவது இந்த இடங்கள்ல இருக்கான்னு சொல்லி அடுத்தடுத்து நம்ம தேடி பார்த்து கிடச்சிச்சின்னா அது அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நன்றி.